இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா சிந்தனை: விடுதலை வாழ்வும் மரியாவின் விண்ணேற்றம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று புனித கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவும் இந்தியாவின் சுதந்திர நாள் விழாவும் கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். அன்னை மரியாவை பற்றி நான்கு நம்பிக்கை கோட்பாடுகள் உண்டு. ஒன்று, இறைவனின் தாய். இரண்டு, என்றென்றும் கன்னி. மூன்றாவது, அமலோற்பவம். நான்காவது, விண்ணேற்பு தாய். விண்ணேற்பு தாய் இவ்விழா நம் வாழ்வுக்கு பல நடைமுறை பாடங்களை கற்றுத்தருகிறது. எனினும் இந்த நம்பிக்கை கோட்பாட்டின் பின்னணி நமக்கு இக்காலத்திற்கேற்ற நாம் கடைபிடிக்க வேண்டிய நல்ல செய்தி முன்வைக்கிறது. நாம் அறிந்தது போல இந்த நம்பிக்கை கோட்பாடு திருத்தந்தை பனிரெண்டாம் பயசால் நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று பிரகடனப்படுத்தப்பட்டது. கோடிக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட இரண்டாம் உலகப் போருக்கு பிற்பட்ட காலத்தில் மக்கள் நம்பிக்கையை இழந்தார்கள். போரின் விளைவு என்பது பொருளாதார சீரழிவு என்பதோடு நம்பிக்கையற்ற விரக்தியான நிலை உலகை ஆட்கொண்டிருந்த நிலையில் அன்னை மரியா என்பவரை மாதிரியாக திரு அவை தந்து இந்த உலகம் மீண்டும் நம்பிக்கையோடு வாழ முடியும் என்கிற உயரிய செய்தியை தந்தது. யூத சமூகம் பெண்களை பாலின சமத்துவமற்ற இரண்டாம் நிலையில் வைத்திருந்தாலும் அவர்களின் சம உரிமைகளையும் மாண்பையும் மறந்திருந்தாலும் அன்னை மரியா ஆண் பெண் இணையான சமநிலையான சமத்துவ சமூகத்தை கனவு கண்டார். அன்னை மரியாவின் வாழ்வு நம் அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாகும். கபிரியேல் தூதர் வழியாக இறைவன் மீட்பு திட்டத்திற்கு அவரை தேர்வு செய்யப்படுகிறார். இயேசுவோடு இணைந்து செயல்படுகிறார். தனி வாழ்விலும் பணி வாழ்விலும் விடுதலை அனுபவம் நிறைவாக பெறுகின்றார். இறுதியில் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். மரியாவின் வாழ்விலிருந்து எளிதாக விண்ணக வாழ்வை நாம் புரிந்து கொள்ள முடியும். நான்கு முக்கிய படிநிலைகள். ஒன்று, மரியாவின் ஆன்மீகம். இரண்டாவது, மரியாவின் அருள்பணி. மூன்றாவது, மரியாவின் பாடல். நான்காவது, மரியாவும் இயேசுவும். மரியாவின் ஆன்மீகம். புனிதர்கள் சோக்கின் அன்னம்மாள் இறை பக்தியிலும் இறை நம்பிக்கையிலும் பிறநல சேவையிலும் தியாகச் செயல்களிலும் மரியாவை உருவாக்கி உள்ளனர். பெற்றோரின் ஆன்மீகம் மரியாவின் ஆன்மீகமாக உருவாகி வளர்ந்தது. ஆகவே தூதர் வழியாக அருள் நிறைந்தவரே வாழ்க என பாராட்டும் பெறுகின்றார். சந்தேகங்களுக்கு விளக்கம் கிடைத்த பின் நான் ஆண்டவரை அடிமை, உன் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று கூறி தன்னையே முழுமையாக இறை திட்டத்திற்கு அர்ப்பணிக்கின்றார். மரியாவின் அருட்பணி. ஆண்டவரின் தாயாக மரியா உயர்த்தப்பட்ட பின்பு தன் நிலையிலிருந்து இறங்கி வந்து மலைநாடு வழியாக துணிச்சலோடு வயது முதிர்ந்த எலிசபெத்தம்மாவை சந்திக்கிறார். மகிழ்வோடு வாழ்த்துக்கள் வழங்குகின்றார். பின்பு தேவை உணர்ந்து மூன்று மாதம் தங்கி உதவி செய்கின்றார். கானாவில் திருமண இல்லத்தில் ரச பற்றாக்குறை அறிந்து தனது மகனிடம் நம்பிக்கையோடு எடுத்து சொல்லி பிரச்சனையை தீர்க்கின்றார். மூன்றாவது, மரியாவின் பாடல். ஆண்டவர் தமக்கு செய்துள்ள நன்மைகளுக்காக அரும்பெரும் செயல்களுக்காக நன்றி கூறுகிறார். பாடலில் மூன்று முக்கியமான புரட்சியை சுட்டிக்காட்டுகிறார். ஒன்று சமய புரட்சி, இரண்டாவது அரசியல் புரட்சி, மூன்றாவது பொருளாதார புரட்சி. இந்த புரட்சி பாடலில் தமது அன்பு மகன் வழியாக செய்யும் விடுதலையின் பணிகளை முன்குறித்து பாடுகிறார். நான்காவது, மரியாவும் இயேசுவும். இயேசுவின் மீட்பு திட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு வழங்குகிறார். சிறு பருவத்தில் தனது மகனிடம் உரையாடல் மேற்கொண்ட வேளையில் பனிரெண்டு வயதில், மகனை ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார் மரியா. அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேள்வி எழுப்பியதை மரியா தனது உள்ளத்தில் பதித்து திறந்த மனதோடு ஏற்றுக்கொண்டார். இயேசுவின் கல்வாரி பலியில் முழுமையாக பங்கேற்றார். சீடர்களுடன் உடனிருந்து இறைவேண்டல் செய்து சீடத்துவ பணி செய்ய தூண்டினார். மரியாவின் விண்ணேற்பு மனிதர்கள் கேட்டிராத ஒன்று, கண்டிராத ஒன்று. ஆனால் ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் கடவுளின் திட்டப்படி இந்த உலகில் வாழ்ந்தால் இப்படிதான் கடவுளிடமே திரும்பி செல்வார் என்ற நம்பிக்கையை வளர்க்கின்ற ஒன்று. மரியா என்பவரால் தன் வாழ்நாளில் தனக்கு கடவுள் இந்த உலகை வாழ்வில் என்ன திட்டம் வைத்திருக்கின்றார் என்பதை அறிந்து கொண்டார். தான் அறிந்து கொண்ட அந்த திட்டத்தை திடமாக நம்பினார். நம்பி அந்த திட்டத்தை தன் வாழ்வில் நிறைவேற்றுவதில் பல தடைகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி அதை நிறைவேற்றி முடித்தார். பிறகு என்ன, கடவுளின் திட்டப்படி அவர் தன் உடலோடு ஆன்மாவோடும் கடவுளிடம் சென்றார். மரியா இவ்வுலகிலிருந்து கடவுளிடம் உயர்ந்து சென்ற அந்த நிகழ்வே விடுதலையின் உச்சம். ஒரு சராசரி மனித வாழ்வில் நம்மை அடிமைப்படுத்தும் காரணிகள் பல உண்டு. நம் சுயநலம், உடல் சார்ந்த இச்சைகள், நோய்கள், துன்பங்கள் அனைத்தையும் தன்னுடையதாக்க நினைக்கும் பேராசை, அனைவரையும் தன்னை விட தாழ்ந்தவராய் நினைக்கும் கர்வம், எதிர்மறை உணர்வுகள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இவை அனைத்தோடும் மனிதன் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டேதான் இருக்கின்றான். இந்த போராட்டத்தில் வெற்றி காண்போ யாரும் இல்லை. அப்படி யாராவது வெற்றி பெற்றால் அவர்களை விடுதலை அடைந்தவர்கள் என்று சொல்லலாம். இப்படி விடுதலை அடைந்தவர்கள் வரிசையில் முதலில் நிற்பவர்தான் மரியா என்பவர். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலச்சூழலில் பெண்கள் மகளாய், சகோதரியாய், மனைவியாய், அன்னையாய், மருமகளாய் குடும்ப பணிகளையும் அலுவலக பணியையும் சமூக பணிகளையும் செய்யும் முப்பரிமாண மங்கையராய் உலகம் வியக்கும் அரிய செயல்களை செய்கிறார்கள். இதனால் வலிமையான மனம் படைத்தவர்களாகிய பெண்கள் நம் நாட்டில் தெய்வங்களாய் வணங்கப்படுகின்றனர். ஆனால் அவர்கள் வாழ்வோ இன்று பயத்தில் நகர்கிறது. நம் நாட்டில் எழுபது சதவீத பெண்கள் குடும்ப வன்முறைகளால், வரதட்சணையால் பாதிக்கப்படுகின்றன. இது அவர்களை மனச்சோர்வு மற்றும் தற்கொலைக்கு தள்ளுகிறது. இந்த அவல நிலை அகன்று ஆண் பெண் சமத்துவமாக வாழும் நல்ல சூழல் உருவாக உழைப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் அன்னை மரியாவை போன்று சமத்துவ சமுதாய கனவை கண்டு செயல்படுகின்றேனா? இறை திருவுளத்தை நிறைவேற்ற என்னை முழுமையாக கையளிக்கின்றேனா? அடிமை நிலையிலுள்ளோ ஏற்றம் காண என்னையே கரைத்துக் கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அன்னை மரியாவை போன்று சமத்துவ சமுதாய கனவை கண்டு செயல்படவும், இறை திருவுளத்தை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்ற எங்களை கையளிக்கவும், அடிமை நிலையில் உள்ளோர் ஏற்றம் காண எங்களை கரைத்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.